போயிட்டு
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ஒரு தலையீத்து கிடாரி,
திரும்ப கட்டு. ஆ ஆ அப்படியே
2 பல், இன்னும் கன்று போட ஒரு 20 நாள் ஆகும். மடி சுருக்கறதுக்கு இன்னும் மடி நல்லா விடும். இது அளவான மாடுங்க. கறவை ஒரு நேரம் 4 லிட்ரு எதிர்பார்க்கலாம்.
அப்படியே இரு, அப்படியே இரு.
ஓரளவுக்கு நல்லா பார்த்தா நல்லா தோல் நைப்பு இருக்குது.
ம், சரி, கொண்டு போய் கட்டு.
கறக்கிறதுக்கான நல்ல தகுதியெல்லாம் இருக்குது. இதோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா ஒரு 37 ரூபா சொல்லுதுங்க. விலை அனுசரித்து கொடுக்கலாம். 2 பல்லு தான். தலையீத்துங்கிறதுனால இன்னும் 4-5 போகத்துக்கு வச்சுக்கலாம். நல்லா அழகான கிடாரிங்க. தலைக்கூறு எல்லாமே நல்லா இருக்குதுங்க. காம்பு லென்த் இருக்குது. மடி சுருக்கம் இருக்குது. இன்னும் நல்லா மடி விடும். கறவை ஓரளவுக்கு வருங்க. மாட்டுக்கு தக்கன கறவை வருங்க. ரொம்ப எதிர்பார்க்க தேவையில்ல.
ம், சரி, கொண்டு போய் கட்டு.
இது உங்களுக்கு தேவைன்னா கால் பண்ணி இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட் மட்டும் போட்டிங்கன்னா போதும். உங்கள் இடத்துக்கு மாடு சேஃப்டியாக கொண்டாந்து இறங்குனதுக்கப்புறம் மீதி பேமெண்ட் வண்டியில் கொடுத்து அனுப்பிச்சா போதும்.
போயிட்டு திரும்ப கட்டு. ஆ ஆ அப்படியே இரு.
நன்றி நண்பர்களே.
ஆ, அப்படியே இரு, அப்படியே இரு. ம், சரி, கொண்டு போய் கட்டு. ம், சரி, கொண்டு போய் கட்டு.